ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Bike doctor Krishna. நம்ம பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் கம்பெனியோட விக்டர் வண்டி பார்த்துட்டு இருக்கோம். கிட்ட ஒன்று. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங் ட்ரபிள் ஒரு 3 கடைக்கு மேலே கொண்டு போயிட்டு கொண்டு வந்துட்டாங்க. அந்த வண்டியை முடியாத பட்சத்தில் நம்மக்கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வந்து ஸ்டார்டிங் ட்ரபிள் வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த வண்டியில் என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பிக்கப் காயில் வந்து வீக் ஆகிட்டு இருக்கு. அது வந்து இப்போ நம்ம செக் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. நியூ காயில் மாற்றியாச்சு. இது ஸ்டார்ட் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இக்னிஷன் ஆன் பண்ணிட்டு இது போன்ற யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.